சரிங்களா? அப்போ இந்த பால் யாருக்கு தேவைப்படுகிறதோ, யாருக்கு தேவைப்படுகிறதோ, எல்லாருக்கும் கிடையாது, யாருக்கு தேவைப்படுகிறதோ அவங்களுக்கு பால் தானம் கொடுக்கும்போது அந்த 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா கொடுத்து ஒரு மாடை வாங்கி தானமாக கோயிலுக்கு கொடுக்கணும், இல்லை வேற எங்கேயாவது கொடுக்கணும் அப்படின்னா நம்மளால் முடியுமான்னு கேட்டால் நமக்கு தெரியல. நமக்கு அந்த அளவுக்கு வசதி இருக்கா? ஒரு சிலருக்கு இருக்கலாம், ஒரு சிலருக்கு. மறுபடியும் சொல்கிறேங்க, மறுபடியும் கேட்டுக்கோங்க. மற்றவங்களுக்கு கொடுத்தா நமக்கு கிடைக்குன்றதுக்காக கொடுக்கக்கூடாது. கொடுப்பது நம்ம இயல்பாக இருக்க வேண்டும், கிடைக்கிறது நமக்கு இயல்பாக மாறிவிடும். நம்மளோட கேரக்டர் பிரபஞ்சத்தோட ஒன்றாக இணைந்து அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரியே நம்ம வாழ்கிறோம் பாருங்கள், அந்த கேரக்டராகவே நம்ம வாழ்கிறோம் பாருங்கள். அதாவது தர்ம வாழ்க்கை, தர்மப்படி நடந்தால் ரொம்ப நல்லது. அதுதான் தர்மம். இப்போ தர்மம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் ஒரு வித ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது பிரபஞ்ச நியதிப்படி. அந்த நியதிப்படி நடக்கிறது தான் தர்மம். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க? தான தர்மம் தான் சொல்கிறாங்க. தானம்னா என்னன்றதை பார்ப்போம். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. தானமும் தவமும் தான் செயலாகின் வானவர் நாடு வழி திறந்திருமேனு பழைய கூற்று ஔவையாரோட பாடல் ஒன்று இருக்குது. இது தானம் தவம், நல்லா கேட்டுக்கோங்க. தானமும் செய்யணும், தவமும் செய்யணும். தவம்ங்கிறது தன்னை அறிதல், தனக்குள்ளே போய் தன்னை அறிவது தான் தவம். தவம் செய்கிறதான பலன்கள். இப்போ தவம் அந்த காலத்தில் நம்ம கேட்டிருப்போம், தவம் செய்கிறது இறைவனை நோக்கி தவம் செய்வாங்க, சிவபெருமானை நோக்கி தவம் செய்வாங்க, இந்த வரம் வேணும்னு தவம் செய்வாங்க அப்படின்னு. அந்த இறை நிலைங்கிறது அவங்க நம்ம சினிமாவில் பார்க்குறது இல்லை கதையில் கேட்குறதெல்லாம் வந்து வெளியிலேருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக நமக்குள்ளே நடக்கக்கூடிய மாற்றங்கள் தான் அந்த வரம்ங்கிறது. சரிங்களா? இது தவம் செய்கிறதுக்கான பலன்கள். அதை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறது தானம் செய்கிறத பற்றி. தான தர்மம் செஞ்சால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. தானம் தர்மம் செஞ்சால் ரொம்ப நல்லதுன்றாங்க. தானம்ங்கிறது வேறு, தர்மம்ங்கிறது வேறு. ஃபஸ்ட்டு தர்மத்தை பற்றி பார்த்துலாம். ஏன்னா இந்த பதிவு ஃபுல்லாகவே தானத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் பிரித்து பார்த்துலாம், தர்மத்தை பற்றி பார்த்துடலாம். தர்மம் அப்படின்னா நிறைய பேர் நம்ம அவங்களுக்கு தேவையானதை கொடுக்கணும், அவங்க நமக்கு என்ன இது இருக்கோ நான் அதை கொடுக்கணும் அப்படின்னா நிறைய பேர் சொல்கிறாங்க. தர்மம்ங்கிறது அந்த வார்த்தைக்கான அர்த்தம் அது கிடையாது. தர்மம் அப்படின்ற வார்த்தைக்கான அர்த்தம் தர்மப்படி வாழ்க்கை நடத்தணும். தர்மம் அப்படின்னா ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்னு வச்சுப்போமே. இது அதாவது நான் சொல்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடியவோ இல்லை யூஎஸில் இருக்கக்கூடியவோ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிடையாது. பிரபஞ்ச ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி நடக்கிறது தான் தர்மம். நம்மளோட கேரக்டர் பிரபஞ்சத்தோட ஒன்றாக இணைந்து அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரியே நம்ம வாழ்கிறோம் பாருங்கள், அந்த கேரக்டராகவே நம்ம வாழ்கிறோம் பாருங்கள். அதாவது தர்ம வாழ்க்கை, தர்மப்படி நடந்தால் ரொம்ப நல்லது. அதுதான் தர்மம். இப்போ தர்மம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் ஒரு வித ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது பிரபஞ்ச நியதிப்படி. அந்த நியதிப்படி நடக்கிறது தான் தர்மம். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க? தான தர்மம் தான் சொல்கிறாங்க. தானம்னா என்னன்றதை பார்ப்போம். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுக்கறது தானம்.
அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம கொடுக்கறது தானம். அவங்களுக்கு என்ன தேவையோ அதுவும் எவ்வளவு தேவையோ அவ்வளவும் கொடுக்கறது தானம். அது எப்படிங்க அது? அவங்களுக்கு வந்து நிறைய தேவைப்படும், எல்லாத்தையும் நம்மக்கிட்ட கொடுக்க நம்மளால் கொடுக்க முடியுமான்னு கேட்டால், அதுக்கு தான் ஃபஸ்ட்டு ரூல்ஸ் என்னது? நம்மளால் எவ்வளோ முடியுமோ அது கொடுக்கணும். நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கோ அதில் நம்மளால் எவ்வளோ முடியுமோ கொடுக்கணும். இப்போ ஒருத்தருக்கு வந்து 1 கோடி ரூபாய் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். தானமாக எப்படிங்க தேவைப்படுதுன்னு கேட்குறீங்களா? 1 கோடி ரூபாய் நம்ம ட்ரஸ்ட்டை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம ட்ரஸ்ட்டுக்கு வந்து சிஎஸ்ஆர், அதாவது மற்ற கம்பெனிகள்லேருந்தோ ஒரு இண்டிவிஜுவல்ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் பணம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இது தானம். நம்ம ட்ரஸ்ட்டுக்கு எவ்வளோ தேவைப்படுகிறதுன்னு கேட்டால் சில கோடிகள் தேவைப்படுகிறது. ஏன்னா நம்ம ஒரு ஆசிரமம், ஒரு லேண்ட் வாங்கி ஆசிரமம் கட்டி அதில் பல ஊனமுற்ற மனிதர்கள், ஊனமுற்றோர்கள், அதுவும் எக்ஸ்ட்ரீம்லி டிசேபிள்டு பீப்புள்னு சொல்கிறோம் பாருங்கள், அவங்களுக்கு ப்ளஸ் முதியோர்களுக்கு உண்மையாகவே வாழ்க்கையில் முன்னேறணும், பட் ஆனால் வழி இல்லை, நான் என்ன பண்ணேன்னு தெரியல அப்படின்றவங்களுக்கு தனக்குள்ளே நிறைய, எல்லா மனிதர்களுக்குமே ஒரு திறமை இருக்குங்க. எல்லா மனிதர்களுக்குமே ஒரு திறமை இருக்குது. திறமை இல்லாதவங்க யாருமே கிடையாது. அவங்களோட திறமை என்னென்னு அவங்களுக்கு தெரியல, அவ்வளோதான். அந்த திறமையை வெளியில் கொண்டு வந்து அவங்க வாழ்க்கையை முன்னேற்றணும், அவங்களோட பொருளாதாரத்தை மட்டும் இல்லைங்க, அவங்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றணுன்றதுக்காக நம்ம ட்ரஸ்ட்டை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதற்கு நமக்கு நிறைய பொருளாதாரம் தேவைப்படுகிறது. இப்போ சொல்லுங்கள், எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம் நமக்கு. அதாவது நம்ம ட்ரஸ்ட்டு இந்த மாதிரி உதவி செய்கிறவங்களுக்கு, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கு ட்ரஸ்ட்டுக்கு நம்ம எவ்வளோ வேணாலும் பணம் கொடுக்கலாம். ஸோ எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். அப்போ அவங்களுக்கு வந்து 10 கோடி ரூபாய் தேவைப்படுது, 1 கோடி ரூபாய் தேவைப்படுது, இல்லை 1 லட்ச ரூபாய் தேவைப்படுது. என்கிட்ட 10,000 தானே இருக்குது. நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதை கொடுக்கலாம். அவங்களுக்கு என்ன தேவை அதை நம்ம கொடுக்கணும். முழுமையான தானம் என்றால் அவங்களுக்கு என்ன தேவையோ அவ்வளவும் நம்ம கொடுக்கறது. அது எந்த சுச்சுவேஷனில் தெரியுங்களா? இப்போ 10 கோடி, 5 கோடி, 1 லட்சம் இந்த மாதிரிலாம் முடியல, ஓகே. இப்போ ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, நடந்து போயிட்டுருக்கீங்க, போயிட்டுருக்கும்போது ஒருத்தர் வந்து பசிக்குதுன்னு சொல்கிறாரு. உங்ககிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, அந்த பணத்தில் வந்து ஒரு இட்லியோ ஒரு ஃபுட்டு வாங்கி தரீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு இட்லி வந்து 10 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உங்கள் 2 இட்லி வாங்கி தரீங்க, 20 ரூபா கொடுத்து 2 இட்லி அவருக்கு வாங்கி தரீங்க. அவரோட பசிக்கு அந்த 2 இட்லி பத்தாது. அவரோட பசிக்கு, அவரோட உடல் அமைப்புக்கு ஒரு 5 இட்லி சாப்பிட்டா அவருக்கு வயிறு நல்லா ஓகேப்பா இருக்கும். இப்போ நீங்கள் 2 இட்லி வாங்கி கொடுத்த பிறகு அவர் சாப்பிட்ட பிறகு பசி முழுமையாக அடங்காது, பசி இன்னும் கொஞ்சம் தூண்டி விட்டுரும். இந்த மாதிரி இடங்கள்ல நல்லா கவனிச்சுக்கோங்க, எந்த இடத்துல எதை முழுமையாக செய்ய வேண்டுமோ நம்மளால் முழுமையாக செய்ய முடியும்னா நிச்சயமாக அது முழுமையாக செய்ய வேண்டும். இப்போ அவர் 50 ரூபாய் கொடுத்து ஒரு 5 இட்லி வாங்கி கொடுக்க முடியுமா? முடியும்னா அதை செஞ்சிடணும். இதே ஒருத்தருக்கு 1 லட்ச ரூபா 1 கோடி ரூபாய் தேவைப்படுது அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு 10,000 ரூபாய் இருக்குன்னா 10,000 ரூபாய் கொடுக்கலாம், 1000 ரூபாய் முடிஞ்சு 1000 ரூபாய் கொடுக்கலாம். ஸோ தானம்ங்கிறது நம்மளால் எந்த அளவுக்கு நம்மளால் முடியும்னு பார்க்கணும், அவங்களுக்கு என்ன தேவைன்னு பார்க்கணும், அவங்களுக்கு எவ்வளவு தேவைன்னு பார்க்கணும், நம்மளால் என்ன முடியுமோ அதை கொடுக்கறது.
இப்போ 10 இட்லி 5 இட்லி வாங்கி கொடுக்க முடியும், அவருக்கு 5 இட்லி வாங்கி கொடுத்துடணும். புரிஞ்சுதுங்களா? சரி, இதில் வந்து தானங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதில் இன்னும் சிறப்பானது எது தெரியுங்களா? பசும்பால் தானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது என்னங்க பசும்பால் தானம் கொடுத்தா என்னங்க சிறப்புன்னு கேட்குறீங்களா? பசும்பால் தானம் உண்மையாகவே ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கலாம். நான் மறுபடியும் சொல்கிறேங்க, இப்போ வந்து கோயிலில் அன்னதானம் கொடுக்கறது, இல்லை நம்ம வந்து வீட்டிலேருந்து அன்னதானம் கொடுக்கறது, சில இடங்களில் போய் பொதுவான இடங்களில் போய் அன்னதானம் கொடுக்கறது, வஸ்திரதானம் கொடுக்கறது, இது எல்லாமே வந்து நல்லது தான். ஆனால் யோசித்து பாருங்கள், கோயிலில் அன்னதானம் சாப்பிடக்கூடிய அனைவருமே அந்த வேளை உணவுக்கு வழி இல்லாமல் சாப்பிட்றாங்களா? அப்படி கிடையாது. சிலர் பிரசாதமாக சாப்பிட்றாங்க. பிரசாதம்னா எவ்வளோங்க சாப்பிட்ணும்? இப்போ கோயிலில் போகிறீங்க, பிரசாதம் எவ்வளோ கொடுப்பாங்க? கொஞ்சமாக கொடுப்பாங்க, ஒரு கரண்டி எடுத்து இப்படி கொடுப்பாங்க, அவ்வளோதானே. அதுதான் பிரசாதம். நீங்கள் ஃபுல் மீல்ஸை போய் கட்டு கட்டுன்னு கட்டுறது வந்து பிரசாதம் கிடையாது. ஏன்னா இன்னொருத்தர் யாரோ ஒருத்தருக்கு தேவையான உணவு உங்களால் ஹோட்டலில் போய் சாப்பிட முடியும். ஆனால் இங்கே கோயிலில் உட்காந்து அன்னதானம் சாப்பிட்றீங்க பாருங்கள், இன்னொருத்தருக்கு தேவையான உணவு நீங்கள் இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. அப்போ இன்னொருத்தருக்கு அந்த உணவு கொடுக்கலாம். ஏன்னா உங்களால் வெளியில் சாப்பிட முடியும், வெளியில் ஹோட்டலுக்கோ இல்லை வீட்டிலேருந்து சமைச்சு கொண்டு வந்து சாப்பிட்ருக்க முடியும். அதுவும் மறுபடியும் சுச்சுவேஷனை பேஸ் பண்ணி தான். நீங்கள் 2 நாளாக ட்ராவல் பண்ணி வரீங்க, கோயிலுக்கு போகிறீங்க, பக்கத்தில் ஹோட்டல் எதுவுமே கிடையாது, அப்போ அன்னதானம் சாப்பிட்லாம். அன்னதானம் சாப்பிட்றதுக்காகவே கோயில் வரீங்க பாருங்கள், அது மட்டும் வேண்டாம். சிலர் வந்து அப்படியும் இருக்காங்க. சிலர் வந்து கோயிலுக்கு போய்ட்டு இன்றைக்கி 12 மணிக்கு போனப்பா 12 மணிக்கு அன்னதானம் போடுவாங்க, சாமி கும்பிட்டு நேராக போய் சாப்பிட்டு வந்துடலான்னு போவாங்க. அந்த மாதிரி இருக்க வேண்டாம். ஏன்னா யாரால் தன்னுடைய உணவை வீட்டில் இருந்தோ இல்லை ஹோட்டலில் போய் சாப்பிட முடியுன்ற தகுதி இருக்குது, அவங்க அன்னதானம் சாப்பிட்றது வேண்டாம், மற்றவங்களுக்கு கொடுத்துடலாம் அந்த உணவை. சரி, அப்போ உண்மையாகவே யாருக்கு எது தேவைப்படுகிறதோ, வஸ்திரம் ஒரு போட்டுக்க ட்ரெஸ்ஸே இல்லை, குளிருது நடுங்குறாங்க, அவங்களுக்கு பெட்ஷீட் வாங்கி கொடுக்குறது இல்லை, அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது வஸ்திரதானம். சரிங்களா? அப்போ இந்த பால் யாருக்கு தேவைப்படுகிறதோ, யாருக்கு தேவைப்படுகிறதோ, எல்லாருக்கும் கிடையாது, யாருக்கு தேவைப்படுகிறதோ அவங்களுக்கு பால் தானம் கொடுக்கும்போது நமது வாழ்க்கை உயரும், நமது செல்வம் பெருகும், நம்மளோட வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒருத்தங்களுக்கு தேவையான போது தேவையான விஷயத்தை கொடுக்கும்போது நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது தேவையான நேரத்தில் கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? இதுதான் பிரபஞ்சத்தோடைய நியதி, பிரபஞ்சத்தோட சூட்சமம், பிரபஞ்சத்தோடைய ஃபார்முலா. நம்ம கொடுத்தா நமக்கு கிடைக்கும். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அவங்களுக்கு தேவையானது, நல்லா கவனிச்சுக்கோங்க, அவங்களுக்கு தேவையானது நம்மக்கிட்ட இருந்தால் கொடுக்கணும். கொடுத்தா நமக்கு எது தேவை பிரபஞ்சம் கிடைக்கும். பிரபஞ்சத்துக்கிட்ட நமக்கு தேவையானதில் எல்லாமே இருக்குது, நமக்கு கிடைக்கும். இன்னொன்று, நமக்கு கிடைக்குன்றதுக்காக கொடுக்க வேண்டாம். கொடுப்பது நமது இயல்பாக இருக்கும்பொழுது கொடுக்கணும். பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கணுங்கிறது பிரபஞ்சத்தோட இயல்பாக இருக்கிறது. அந்த இயல்பு கூட நம்ம கனெக்ட் ஆகிடுறோம். இந்த இயல்பும் இயல்பும் கனெக்ட் ஆகுது. எப்போ நான் வந்து சரி என்னப்பா உனக்கு என்ன டிஃபன் வேணுமா, ஓகே, இந்த எத்தனை இட்லி வேணும், 10 இட்லி வேணுமா, ஓகே 10 இட்லி கொடுங்கன்னு சொல்லி வாங்கி கொடுக்கறது என்னோட இயல்பாக இருக்கும்பொழுது எனக்கு என்ன தேவை பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, இருப்பாங்கன்றது இருக்காங்க. அப்போ பசும்பால் தானம் கொடுக்கும்போது அவ்வளோ நல்லது. பசும்பால் தானம் வந்து ஏழைகளுக்கு கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, விலங்குகளுக்கு உணவாக கொடுப்பது, பூனைக்கு பால் வைக்கிறது, நாய்க்கு பால் வைக்கிறது, குழந்தைகளுக்கு தேவையானது. ஏதாவது ஒரு குழந்தை வந்து ரொம்ப பசியால் இருக்காங்களா, பசும்பால் கொடுங்க. பசும்பால் இது எதுக்கு தெரியுமா ஈக்குவல்? கோதானம் சொல்லுவாங்க. இப்போ கோதானம் அப்படின்னா பசுமாட்டை தானமாக கொடுக்குறது. பசுமாடு விலை எவ்வளோ இருக்குன்னு தெரியல, இப்போ கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் இருக்கலாம். அந்த 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா கொடுத்து ஒரு மாடை வாங்கி தானமாக கோயிலுக்கு கொடுக்கணும், இல்லை வேற எங்கேயாவது கொடுக்கணும் அப்படின்னா நம்மளால் முடியுமான்னு கேட்டால் நமக்கு தெரியல. நமக்கு அந்த அளவுக்கு வசதி இருக்கா? ஒரு சிலருக்கு இருக்கலாம், ஒரு சிலருக்கு இல்லாமல் இருக்கலாம். இப்போ அந்த கோதானம் கொடுக்கறதுனால என்ன பலன்கள் நமக்கு கிடைக்குமோ, இந்த பசும்பால் தானமாக கொடுக்கும்போது தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு 2 தடவையாவது கொடுத்துக்கிட்டே இருக்க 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 நமக்கு அந்த பசுமாடு கோதானம் பண்ணதுக்கான ஈக்குவலான பலன்கள் நமக்கு கிடைக்கும். கோதானம் பண்ணால் நம்ம கர்மா டெலீட் ஆகும், நம்ம பொருளாதாரம் உயர ஆரம்பிக்கும், நம்ம மனக்கவலைகள் நீங்க ஆரம்பிக்கும், நம்ம குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்க ஆரம்பிப்போம். குடும்பத்தில் ஒற்றுமை சூப்பராக இருக்கும். சண்டைலாம் போயிட்டு எப்பா சரி புரிஞ்சுப்பாங்க, ஒருத்தரை ஒருத்தர் புரிதல், இணக்கம் கிரியேட் ஆகும். இவ்வளோ விஷயம் நடக்கிறத தவிர கர்மா டெலீட் ஆகும். கோதானம் பண்ணுறதுனால கர்மா டெலீட் ஆகும். அப்போ நம்மளால் 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கொடுத்த மாடு வாங்கி கொடுக்க முடியாது, கோத தானம் பண்ண முடியலனாலும் பசும்பால் வாங்கி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1/2 லிட்டர் 1 லிட்டர் பசும்பால் வாங்கி நம்ம தானம் கொடுக்க கொடுக்க அந்த எஃபெக்ட் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஆனால் ஒரு தடவை கொடுத்துட்டு என்னங்க கோதானம் பண்ணதுக்கு ஈக்குவலாக கிடைக்கும், நீங்கள் ஒரு தடவை தானம் பண்ண எனக்கு ஒன்றும் கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. தொடர்ந்து செய்ய வேண்டும். வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. தானம் இயல்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். தானம் கொடுப்பது இயல்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். மறுபடியும் சொல்கிறேங்க, மறுபடியும் கேட்டுக்கோங்க. மற்றவங்களுக்கு கொடுத்தா நமக்கு கிடைக்குன்றதுக்காக கொடுக்கக்கூடாது. கொடுப்பது நம்ம இயல்பாக இருக்க வேண்டும், கிடைக்கிறது நமக்கு இயல்பாக மாறிவிடும். அதனால் பசும்பால் தானம் கொடுங்க. இப்போ நமக்கு பேக்கெட் பால் தானே கிடைக்குது, பசும்பால் எங்கே கிடைக்குது? அதுவும் ஒரிஜினல் பாலாக கடையில் வாங்குறாங்க, பசும்பால்னு சொல்லி விற்கிறாங்க, அது ஒரிஜினல் பாலான்னு தெரியல. பரவாயில்ல, நீங்கள் பால் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கறது முக்கியமாக, அது என்னைக்கு பிரதோஷம் அன்னைக்கா, அது முக்கியமாக கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் பிரதோஷத்து அன்னைக்கு நம்ம பால் வாங்கி கொடுக்கறது, சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணாங்களோ அது ரொம்ப ரொம்ப நல்லது. பசும் பாலாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு ஒரு பாலுக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்குது. பசும்பாலோட தன்மை வேறு லெவலில் இருக்கக்கூடியது. பசும்பாலோட தன்மை எப்படிப்பட்டது அப்படின்னா, ஒரு மாடு, அதாவது காமதேனு இருக்குது பார்த்தீங்களா, காமதேனு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியது, எல்லாமே கொடுக்கக்கூடியது. அந்த அளவுக்கு தன்மை கொண்டது, மகாலட்சுமியோட தன்மை கொண்டது.
அந்த மகாலட்சுமி தன்மை கொண்ட பசும்பாலை நம்ம கொடுக்கும்போது நமக்கு மகாலட்சுமி நம்மக்கிட்ட வந்து சேர ஆரம்பிப்பாங்க, நமக்கு தேவையானது கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால நம்மளால் முடிஞ்ச அளவு பசும்பால் தானம் கொடுக்கலாம். பசும்பால் நிச்சயமாக தானம் கொடுங்க, நம்ம வாழ்க்கை உயர ஆரம்பிக்கும். நம்மளால் என்ன முடியுமோ, அவங்களுக்கு என்ன தேவையோ, நம்மளால் என்ன முடியுமோ, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ பார்த்து தானம் கொடுங்க. தானம் கொடுப்பது இயல்பாக வச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக செழிப்பாக மாற ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன்.